உங்களுக்கு முன்னாடி போகி, இப்ப ட்ரெண்டிங்கே பேகி.
போகி. ஆ பேகி. ஆ சரி, எயிட் ஃபிஃப்டிக்கு
சரிங்களா? ஜஸ்ட் எயிட் பிப்டி தரேன். பிஸ்தாக்கே சவாலி, பிஸ்தாவே தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்திருந்தா போல எயிட் பிப்டி தரேன். ஆமா, ரெண்டு பேண்ட் எயிட் பிப்டி தரேன்.
ரெண்டு பேண்டா?
ஆமா, சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இது முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு இருக்கும்.
ஆ
இங்க இருந்து இது வரைக்கும் முப்பது, எந்த கடையில காட்ட மாட்டாங்க. இது வந்து முப்பத்தி ரெண்டு, இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் முப்பத்தி ரெண்டு ப்ரோ.
ஆ
சரிங்களா?
ஓ
இங்க இருந்து இங்க வரைக்கும் முப்பத்தி நாலு.
ஐயோ, முப்பத்தி ஆறு.
சரி, இங்க இருந்து அங்க வரைக்கும் முப்பத்தி ஆறு நம்ம கிட்ட. சரிங்களா? அது பேகி மிக்சிங்ல இருக்கும்.
ஓகே.
எம்சி ரோட்னா மார்க்கெட், சொல்லு பார்ட்னர்னா ஆஃபர்.
ஆ ஐயோ ஐயோ, டிஆர் படம் ஏதாச்சும் பார்த்துருக்கீங்களா?
சரிங்களா? இது மாதிரி தான் வரும். ஆமா ப்ரோ, இதுக்கு மேல கோலார் குத்தினே இருந்தா ரெண்டு பேண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், வெறும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
அத்த மாதிரி சர்ப்ளஸ்லாம் விக்கல. சர்ப்ளஸ் உங்களுக்கு யாருன்னா வேணும்னா சொல்லுங்க, நான் நம்பர் தரேன்.
சரி.
நூத்தி ஐம்பதுல இருந்து பேண்ட் இருக்கு. போலோ ஃபிட் இருபத்தி ஆறு கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
ஆ டுவெண்ட்டி சிக்ஸா?
ஆமா, பாத்துக்கோங்க.
பாருங்க எவ்வளோ கலர்.
அவன் என்ன தெரியுமா கொடுக்குறான்? ரெண்டு சட்டை ரெண்டு பேண்ட் கொடுக்குறான்.
சரி.
சரிங்களா?
ஆ
தாராளமா வந்து பேக்கெட்டை செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
பேக்கெட்டு.
ஆமா, பேக்கெட் தான் மேட்ரு.
ஓகே, அங்கதான் விஷயம் இருக்கா?
சரிங்களா? ஆமா, அதுதான் விஷயம் இருக்கு. ரெண்டு பேக்கி பிஸ்தாக்கே ஆஃபர்.
ஆ
சரிங்களா? பிஸ்தா வேணா நம்ம கிட்ட வந்து புடிச்சிட்டு போக சொல்லுவேன். பின்னால் கொஞ்சம் சும்மா ஒரு அமுக்கினே வாசி நின்னேன்.
ஆ ஆ
இவங்க எல்லாம் எடுத்து நம்மள ஏறி அடிக்கிறாங்க. நான் தான் பெரும்பூர்ல, நான் கொடுக்க முடியவே முடியாதுன்றான்.
ஆ ஆ
அவன் எனக்கு குசுமி ஃபேக்டரியிலே போய் ஷூ எடுக்கிறாராம்.
ஏ
நான் தான் ஷூ எடுக்கிற ஃபேக்டரியில வந்தா வேல் வந்துச்சு, உடனே காலி ஆயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா எம்சி ரோடு. அங்க பாத்தீங்கன்னா என்என் கார்டன் ஃபோர்த் லைன். அங்க பாத்தீங்கன்னா சொல்லு Partner menswear அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஒரு ஒரு வீடியோக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஆஃபர்ஸ் வந்து சொல்லு பார்ட்னர்ல கொடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி கஸ்டமர் சைட்ல இருந்து நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க. ஸோ இந்த வீடியோவும் எக்ஸ்க்ளூசிவா நிறைய ஆஃபர்ஸ் வந்து தீபாவளி ஆஃபர்ஸ் நிறையவே இங்க கொடுக்குறாங்க. ஸோ ஷர்ட் பாத்தீங்கன்னா இந்த தடவை பிக் சைசஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மோஸ்டா பாத்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் அதுதான் இங்க கிடைக்கும். பட் இந்த வீடியோல பிக் சைசஸ் வந்து கொண்டு வந்திருக்காரு. அது செப்பரேட்டாவே வச்சிருக்காரு. Two X L, three X L, four X L வரைக்கும் நம்மளுக்கு ஷர்ட் கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. பிளெயின் இருக்கு, செக்குடு இருக்கு, பிரிண்டட்ல வச்சிருக்காரு. பார்ட்டி வேர்ல நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் இப்போ ட்ரெண்டிங்கா என்னென்ன ஷர்ட்ஸ் இருக்கோ எல்லாமே நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். இந்த ஷர்ட்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃபர் கொடுக்குறாரு. மூணு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைனுக்கு நீங்க எடுத்துக்கலாம். ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் இருக்கு. நீங்க ஃபோர் எக்ஸ்எல் மூணு எடுத்துக்கலாம், த்ரீ எக்ஸ்எல் மூணு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆஃபர் வந்து சூப்பரா கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் ஜீன்ஸ் பாத்தீங்கன்னா பிரீமியம் ஜீன்ஸ் ரெண்டு ஜீன்ஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுக்குறாரு. சைசஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு இருக்கு. இன்னொன்னு ஒரு சூப்பரான ஆஃபர், யாருமே கொடுக்காத ஆஃபர், பேகி ஃபேண்ட் வந்து ரெண்டு எயிட் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாரு. சூப்பரா இருக்கு. அதுவும் உங்களுக்கு நான் வீடியோல காட்டுறேன். அது மட்டும் இல்லாம நீங்க இங்க வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவா ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷர்ட்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஸோ எம் எல் மட்டும் தான் சைஸஸ் இருக்கு. இது வந்து சண்டே மட்டும் தான் இந்த ஆஃபர் கொடுக்குறாரு. ஒரு டூ ஹண்ட்ரட் ஷர்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷர்ட்ஸ் நிறைய இருக்கு. இந்த கவர்ல பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஸோ நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு three hundred four hundred with shirts தான். ஸோ இது வந்து ஒரு ஆஃபருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஷர்ட் கொடுக்குறாரு. இன்னும் ஒரு டூ ஃபிஃப்டி கொடுத்தீங்க அப்படின்னா இதுல இருக்கிற ஷூஸ் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு தௌசண்ட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஷர்ட், இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஷூ. ஸோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஷூ பாத்தீங்கன்னா செவன்ல இருந்து டென் வரைக்கும் இருக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாவே ஆஃபர்ஸ், அது இல்லாம காம்போ ஆஃபர்ஸும் இருக்கு. ஸோ வீடியோல போயிட்டு என்னென்ன ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ப்ரோ வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க?
தரமாக ப்ரோ,
ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு? தீபாவளி சேல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
தரமா போயின்னு இருக்கு ப்ரோ.
ஓகே, ஸோ ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க.
ஆமா ப்ரோ, தரமா இருந்தது, வேற லெவல்ல இருந்தது ப்ரோ.
ரெஸ்பான்ஸ் எப்படி கஸ்டமர் சைட்ல இருந்து? நல்லா இருக்கு.
ஆமா, இந்த வீடியோல என்ன கொடுக்க போறேன்னா இவ்வளவு கலெக்ஷன் ஏறி இருக்கேன் ப்ரோ.
ஓகே, இப்போ இந்த வீடியோல என்ன கொடுக்க போறீங்க? ஆமா, ஓகே,
சரிங்களா? என்கிட்ட சட்டை எது எடுத்தாலும் சரி, சரிங்களா?
சரி. ஆ
எம்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் எடுத்தாலும் சரி, வெறும் மூணு சட்டை ட்ரிபிள் நைனுக்கு தரேன்.
ஆ மூணு ஷர்ட்டு ட்ரிபிள் நைன்.
மூணு சட்டை triple nine, plain, checked, printed எது வேணா எடுத்துக்கோங்க.
பா ஆ okay, super super.
ஜஸ்ட் triple நைனுக்கு தரேன். சரிங்களா?
Okay,
collection வேணா பாத்துக்கோங்க, ஃபுல்லாவே இருந்தாங்க. இது வந்து செக்குடு ப்ரோ, இந்தாங்க ஃபுல்லாவே செக்குடு, எது வேணா எடுத்துக்கோங்க.
checked. Okay, ஆ
மூணு சட்டை ஆயிரம் ரூபா.
ஓகே, ஃபோர் எக்ஸ்எல் மூணு எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு எப்படி வேணுமோ எடுத்துக்கோங்க, எது வேணா எடுத்துக்கோங்க ப்ரோ.
ஓகே
மூணு சட்டை ஆயிரம் ரூபா. இந்தாங்க, இந்த மாதிரி மூணு சட்டை ஆயிரம் ரூபா. இந்தாங்க, பிளெயின்ல வேணா இந்த ஒரு பாருங்க, இல்ல லீனு
ஓகே, பிளெயினு. ஆ லினனு. ஓகே.
மூணு சட்டை ஆயிரம் ரூபா.
ஆ காட்டனு.
காட்டனு எது வேணா எடுத்துக்கோங்க, மூணு சட்டை ஆயிரம் ரூபா.
ஆ ஓகே
இந்த மாதிரி எது வேணா எடுத்துக்கோங்க ப்ரோ. பார்ட்டி வரல இவ்வளோ கலெக்ஷன் இருக்கு ப்ரோ.
ஓகே, பார்ட்டி வேரா?
ஆமா bro, ash, black, sky blue, pink, இது ஆ இவ்வளோ கலர்ஸ் இருக்கு என்கிட்ட பார்ட்டி வரல.
Okay. ஆ okay. ஆ okay ஓகே, தீபாவளிக்கு okay,
பார்ட்டி வேர் மட்டுமே இவ்வளோ கலர் இருக்கு. எது வேணா எடுத்துக்கோங்க. மூணு சட்டை ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் தான்.
ட்ரிபிள் நைன்
சரிங்களா? சைஸ் பாத்தீங்கன்னா M, L, X L, double X L, triple X L, four X L வரைக்கும் அவைலபிளா இருக்கு. மூணு சட்டை ஆயிரம். அதே மாதிரி பிரிண்ட் இருந்தாங்க.
ரெண்டு.
இந்த மாதிரி எது வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே,
மூணு சட்டை ஆயிரம், வெறும் மூணு சட்டை ஆயிரம். சும்மா எல்லாருமே ஜில்ஜோ கூத்துனுறாங்க. சரிங்களா? எதோ ஜில்ஜோ கூத்துனுறாங்க. நம்ம அப்படிலாம் குடிக்கல ப்ரோ. எது வேணா எடுத்துக்கோ, மூணு சட்டை ஆயிரம் ரூபா.
சரி. ஆ ஆ
சரிங்களா? அவன் அவன் பத்து சட்டை ஆயிரம் ரூபா குடிக்கிறான், ஒன்பது சட்டை ஆயிரம் ரூபா குடுக்குறான்.
ஆ சரி சரி. ஆ ஆ ப்ரீமியம் ஸ்டாக் இந்த தடவை சூப்பராக இருக்கு.
நம்ம அப்படிலாம் குடிக்கல, பிரீமியமா தரேன். எனக்கு நல்ல ஸ்டாக் பாத்துக்கோங்க எவ்வளவு இருக்குன்னு. நம்ம பிரீமியமா குடுக்குறேன் உங்களுக்கு.
ஆ ஆ
சரிங்களா? அவன் என்ன தெரியுமா சொல்றான், எட்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு தரேன், அஞ்சு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு தரேன், சர்ப்ளஸ் விற்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே, சரி சரி.
நம்ம சர்ப்ளஸ் விற்கல. சரிங்களா? எல்லாமே தரமான குடுக்குறேன். சரிங்களா? நான் என்ன பண்றேன்னா, வந்தாங்க நீங்க வேணா பினிஷிங்க பாருங்களேன்.
ஓகே. ம்
இப்ப புதுசா ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு ப்ரோ, இது ஜாக்கெட் ப்ரோ இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரேன்.
ம் ஆ ஆ சரி.
அதெல்லாம் நம்ம கிட்ட சீனே இல்லை. சரிங்களா?
ஆ
நான் தரமான உங்களுக்கு பிரிண்ட் தரேன். மூணு சட்டை ஆயிரம் ரூபா.
ஓகே ஓகே ஓகே,
இந்தாங்க, இந்த மாதிரி தரேன். கலெக்ஷன் பாத்துக்கோங்க, நிறைய இருக்கு. உங்களுக்கு எத்தனை மாடல் வேணுமோ அத்தனை மாடல் நான் தரேன்.
கலெக்ஷன் நல்லா இருக்கு. ஓகே.
மூணு சட்டை ஆயிரம் ரூபா.
ம்
உங்களுக்கு லைட் கலர்ஸ் வேணா டார்க் கலர் வேணும், டார்க் கலர் வேணா லைட் கலர் வேணும்னா எல்லாமே தரேன்.
ஓகே ஓகே.
மூணு சட்டை ஆயிரம் ரூபா. இந்தாங்க, இதுலயே இருபது கலர் இருக்குது ப்ரோ, ஜூட்டு.
ஓ லைட்ஸு.
சரிங்களா?
ஆ
இதுலயும் மூணு சட்டை ஆயிரம் ரூபா. கலர்ஸ் காட்டுற பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்டான கலர் தான்.
ஓகே ஓகே, எல்லாமே நல்லா இருக்கு கலரு.
இந்தாங்க
ம் ஓகே, ஐ நல்லா இருக்கு இந்த கலரு.
பாத்துக்கோங்க, பால் பச்சை இது தரமா இருக்கும் ப்ரோ.
ஓகே,
எல்லா கலருமே ராயலான கலர், பசங்களுக்கு பிடிச்சா.
எல்லாம் இவ்வளோ கலர் வச்சிருக்கீங்க.
ஆமா ப்ரோ, இருபது கலர் என்கிட்ட மினிமம் இருக்கு ப்ரோ.
Okay okay.
சரிங்களா?
ஆ
இந்தாங்க, வெறும் மூணு சட்டை ஆயிரம் ரூபாய்க்கு தரேன் ஜூட்டு.
ஓகே ஓகே, super super.
பாத்துக்கோங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா இதுல எம் எல் எக்ஸ்எல் வரைக்கும் தான் இருக்கும் நம்ம கிட்ட.
Ah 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 okay.
சரிங்களா? அதுவும் சொல்லிடுறேன், என்னப்பா இருக்கு என்ன த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் இருக்கும் அதெல்லாம் இல்ல.
Ah okay okay
இதெல்லாம் மூணு சட்டை ஆயிரம் ரூபாய், எம் எல் எக்ஸ்எல் வரைக்கும் தான் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும்.
ஓகே.
சரிங்களா? அது அது இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த four X L two three four என்ன போய் சொல்றான் அப்படிலாம் இல்லை.
ஆ ம் ஓ, இதெல்லாம் பிக் சைஸா?
ஆமா, இந்தாங்க two.
ஓகே, பிக் சைஸ் தனியாக அடுக்கி வச்சுட்டீங்க. Okay, two X L.
சரிங்களா? இதுலயே plain இருக்கு, பிரிண்டட் இருக்குது.
Okay
நாங்க பாட்டி வேறு
ஓகே. ம்
இந்தாங்க பிளெயின்.
ஓகே.
சரிங்களா?
ம் சிக்ஸு.
இந்தாங்க செக்ஸு.
ஓகே.
பிரிண்ட் எல்லாமே மூணு சட்டை ஆயிரம்.
ம் மூணு ஷர்ட்டு தௌசண்ட் ருபீஸ்.
யாரை வேணா கொடுக்க சொல்லுங்க.
ம் ம் சேலஞ்சு.
சரிங்களா? சேலஞ்சு. அதே மாதிரி தான் டூ த்ரீ போகுது, Three XL.
ம் த்ரீ. Okay, party வேரா?
சரிங்களா? காட்டணும்னா காட்டினே இருக்கலாம் ப்ரோ.
அதான் அதான்.
சரிங்களா? பிளெயின்
ஓகே ஓகே ஓகே.
நாங்க செக்ஸு பிரிண்ட் இது இருக்கு பாருங்க ஃபுல்லாவே ஃபோரு.
ஓ, கீழே இருக்கிறது print. Okay, four X L.
ஆமா, ஃபோர் எக்ஸ்எல் ஃபுல்லாவே. சரிங்களா?
Okay okay.
நம்ம ஜோக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுதான்.
ம் கண்டிப்பா.
சரிங்களா?
ம் ம்
உங்களுக்கு சொல்றேன் ப்ரோ, நான் என்கிட்ட வந்து மூணு சட்டை எடுத்துக்கோ.
ம் ஆ ஆ ஆ ஓகே, தௌசண்ட் டூ ஃபிஃப்டி.
சரியா? மூணு சட்டை எடுத்துட்டு ஒரு ஷூ பை பண்ணிக்கோ. சரியா? ஜஸ்ட் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரேன். ஆமா, இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஷூ தரேன். என் கையில எந்த ஷூ இருக்கோ எது வேணா பை பண்ணிக்கோ, ஜஸ்ட் தௌசண்ட் டூ பிப்டி தரேன்.
அதான் டூ ஃபிஃப்டி. எது வேணாலும்.
இது சேலஞ்சு, பெரும்பூருக்கே சேலஞ்சு. சரிங்களா? இப்படியே சொல்றேன், பெரும்பூருக்கே சேலஞ்சு. இந்த ஆமா ப்ரோ, அந்த குஸ்மிங்களா பேசுறது தெரியுமா, எல்லாருக்குமே சேலஞ்சு.
அப்படி இப்படி சுத்தி அங்கதான் வரீங்களா?
சரிங்களா? நான் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஷூ விற்க மாட்டேன், நூறு ரூபாய்க்கு ஷூ விற்க மாட்டேன்.
ஓகே.
தருமம் தான் குடி, தருமைக்கு தான் பெருசு. சரியா? நான் குடுக்குறேன். என்கிட்ட மூணு சட்டை எடுத்துக்கோ, ஒரு ஷூ இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரேன்.
ஆ
நீ எது வேணா எடுத்துக்கோ, ஓஜி ஈஜி இந்தா இது கூட எடுத்துக்கோ.
எது வேணாலும் எடுக்கலாம். ஆ இது கூட டூ ஃபிஃப்டி.
ஆமா, இது கூட எடுத்துக்கோ, இந்த மாதிரி கூட எடுத்துக்கோ, எது வேணா எடுத்துக்கோ.
ஆஹா, நல்லா இருக்கு ஆஃபரு.
டூ பிப்டி இந்தா.
ஆ
இதெல்லாம் கொடுக்க மாட்டான், தயாரிக்கிறவங்க கூட கொடுக்க மாட்டான். நான் குடிக்கிறேன் இருநூத்தி ஐம்பது ரூபா. இந்த ஐநக்கு இப்போ சரி, எது வேணா எடுத்துக்கோ, இது எது வேணா எடுத்துக்கோ, ஓஜி தாராளமா எடுத்துக்கோங்க ப்ரோ.
ஓகே. ஆ ஓகே ப்ரோ, நல்ல ஆஃபர் ப்ரோ இது, சூப்பர் ஆஃபர்.
இந்த மாதிரி வாஷபிள் ப்ரோ. சரிங்களா?
Okay okay. ஆ ஆ டூ ஃபிஃப்டி தான்.
ஃபுல்லா போட்டு அடி அடின்னு அடிக்கலாம். இதோ டூ பிப்டி தான் கொடுக்குறேன். சரிங்களா? இதுலயே வந்து நாலு அஞ்சு கலர்ஸ் இருக்கு.
மூணு ஷர்ட் எடுக்கணும். மூணு ஷர்ட் எடுத்து டூ ஃபிஃப்டி.
மூணு சட்டை எடுத்துக்கோ. என் கல்ல எதுனா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோ. சட்டை எடுத்துக்கோ, பேண்ட் எடுத்துக்கோ, எதுனா எடுத்துக்கோ.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ சூப்பர் ஆஃபர் ப்ரோ இது.
சரிங்களா? இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஷூ பை பண்ணிட்டு போயினே. சரிங்களா? தரமா குடிக்கிற. அதே மாதிரி எனக்கு டபுள் எக்ஸ்எல் தான் மூணு சட்டை வேணும், மூணு சட்டை தரேன்.
ஆ
ஒரு ஷூ பத்தாம் நம்பர் குடி, ஒன்பதாம் நம்பர் குடி, எது வேணா குடி, நான் எது வேணா தரேன்.
ஆ ஓகே. வேற செம்ம ஆஃபர்.
சரிங்களா?
ஆ
பத்தாம் நம்பர் வரைக்கும் தாராளமா தரேன். சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே
எது வேணா பை பண்ணிக்கோ, என் கல்ல இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் வேணாலும் ஸ்போர்ட்ஸ் பை பண்ணிக்கோ.
ஓகே.
இந்த பாரிஸ்லாம் வந்து இல்ல ப்ரோ, முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு ஹோல்சேலே விற்கிறாங்க.
ஆ ஆ ஹோல்சேல் அவ்வளோதான் வருது.
நான் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரேன்.
அதான் அதான் அதான்.
நான் அப்படி இல்லையா ஸ்லிப்பர்ஸ் வேணுமா?
ஆ ஓகே.
என்கிட்ட இருக்கிற ஸ்லிப்பர்ஸ் தரேன். இல்ல எனக்கு வேணாம், என் தங்கச்சி குடினா சின்ன பசங்களுக்கும் குடிக்கிறேன்.
ஆ இருக்கு. ஆ okay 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 okay.
சரிங்களா? இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஜஸ்ட் ஒரு டூ பிப்டிக்கு எது வேணா பை பண்ணிக்கோங்க, தாராளமா தரேன் ப்ரோ.
Super.
எவனுமே கொடுக்க முடியாது ப்ரோ.
ஆ ஆ
சரிங்களா? நான் சொல்ற பாருங்க, இங்க இருந்து இது வரைக்கும் முப்பது, எந்த கடையிலே காட்ட மாட்டாங்க.
சரி.
சரிங்களா? இவ்வளவு தூரம் முப்பது, இது வந்து முப்பத்தி ரெண்டு, இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் முப்பத்தி ரெண்டு ப்ரோ.
ஆ
சரிங்களா?
ஓ, இவ்வளோ இருக்கா ப்ரோ ஒரு சைஸுக்கு?
இது வரைக்கும் முப்பத்தி நாலு. ஆமா ப்ரோ, இங்க இருந்து இங்க வரைக்கும் முப்பத்தி நாலு.
ஐயோ.
சரிங்களா? இங்க இருந்து அங்க வரைக்கும் முப்பத்தி ஆறு நம்ம கிட்ட.
ஆ முப்பத்தி ஆறு.
சரிங்களா? அது பேகி மிக்சிங்ல இருக்கும்.
ஓகே.
சரிங்களா?
சரி சரி. ஆ ஆ சரி.
நம்ம கிட்ட இவ்வளவு இருக்கு ப்ரோ. எந்த பேண்ட் வேணா எடுத்துக்கோ. சரியா? நீ எதுல வேணா நோட் பண்ணி எடுத்துக்கோ.
ஆ ஆ
இந்தாங்க. சரிங்களா? ரெண்டு பேண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், வெறும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரெண்டு.
ஆமா, எது வேணா பை பண்ணிக்கோ ப்ரோ.
ஓகே.
சரிங்களா? நான் அத்தவங்க மாதிரி சர்ப்ளஸ்லாம் விற்கல. சர்ப்ளஸ் உங்களுக்கு யாருன்னா வேணும்னா சொல்லுங்க, நான் நம்பர் தரேன்.
சரி.
நூத்தி ஐம்பதுல இருந்து பேண்ட் இருக்கு.
ஓகே
சரிங்களா? இருபத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் சைஸ் இருக்கு.
okay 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 okay.
சரிங்களா? நம்பர் நான் தரேன் கம்பல்சரியா. இதெல்லாம் வந்து ரெண்டு pant thousand two hundred size பாத்துக்கோங்க.
Two hundred. ஓகே.
சரிங்களா? முப்பத்தி ஆறு வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு ப்ரோ. எது வேணா எத்தனை கலர்ஸ் வேணா காட்டுறேன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
கலர்ஸை பாத்துக்கோங்க, பிராண்டையும் பாத்துக்கோங்க. சரிங்களா? எது வேணா பை பண்ணிக்கோங்க. லைட் கலர், டார்க் கலர், எது வேணா எடுத்துக்கோங்க.
ம் okay
just thousand two hundred தான் ரெண்டு பேண்ட்.
ஓகே ஓகே
இந்த மாதிரி வரும் ப்ரோ. சைஸ் பாத்தீங்கன்னா முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும் ப்ரோ.
okay okay.
அதே மாதிரி இருந்தாங்க இதோ இருக்கு பாருங்க, போலோ ஃபிட்.
ம் ஆ
இருபத்தி ஆறு கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
டுவெண்ட்டி சிக்ஸா?
ஆமா பாத்துக்கோங்க.
பாருங்க எவ்வளோ கலர். ஆ
சரிங்களா? மூணு பேண்ட் ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் தரேன்.
மூணு பேண்ட்டு ட்ரிபிள் நைன்.
ஆமா, அவன் அவன் என்ன தெரியுமா கொடுக்குறான், ரெண்டு சட்டை ரெண்டு பேண்ட் கொடுக்குறான்.
சரி.
சரிங்களா?
ஆ
தாராளமா வந்து பேக்கெட்டை செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
பேக்கெட்டு அங்கே.
ஆமா, பேக்கெட் தான் மேட்ரு.
ஓகே, அங்கே தான் விஷயம் இருக்கா?
சரிங்களா? ஆமா, அதுதான் விஷயம் இருக்கு.
Okay okay.
நான் நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கி ரெண்டு பேண்ட் ரெண்டு சட்டை தாராளமா நான் கூட கொடுக்கலாம்.
ஆ நீங்கள் கூட கொடுக்கலாம்.
நான் எவ்வளவு வேணா ஆஃபர் கொடுக்கலாம்.
ஆ
அஞ்சு மூணு பேண்ட் ரெண்டு சட்டை கூட கொடுக்கலாம். சரிங்களா? அப்படிலாம் கொடுக்கணும் அவசியம் இல்லை.
சரி சரி
உங்க காசை வாங்கி வச்சு என்னை ஏமாத்தணும்னு அவசியமே இல்லை.
சரி சரி.
சரிங்களா? இந்த மாதிரி கலர்ஸ் வந்து ப்ரோ மூணு பேண்ட் ஆயிரம் ரூபாய்.
ஓகே ஓகே. மூணு பேண்ட்டு Triple nine.
கலர்ஸ் பாத்துக்கோங்க.
Okay, அதான் அதான் கண்டிப்பாக.
துணி அதுக்கேற்ற ஃபேப்ரிக் தான் ப்ரோ. ஃபேப்ரிக்கை பாருங்க, ஸ்டிச்சிங்கை பாருங்க.
ஓகே.
ஏன்னா ஒருத்தரும் கொடுப்பாங்க, இங்க பிஞ்சிரும், இல்ல இந்த செட் தொடலை வந்துரும்.
ஆ ஆ ஓகே ஓகே
அப்படிலாம் நம்ம கிட்ட வராது. எது வேணா எடுத்துக்கோங்க. மூணு பேண்ட் ஆயிரம். கலர்ஸ் காட்டுற பாருங்க.
ஓகே.
இதுலயே இருபத்தி நாலு கலர் இருக்கு ப்ரோ என்கிட்ட.
Twenty four colour
ஆமா, மூணு pant just triple nine. Size பாத்தீங்கன்னா முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும்.
triple nine.
கலர் chart அப்படியே காமிச்சிருங்க ப்ரோ.
Okay okay okay. Colour நிறைய இருக்கு.
ஆமா, நிறைய கலர் இருக்கு.
அதான் அதான்.
சரிங்களா? பொங்கலுக்கு முன்னாடி வரும். என்னது அது?
உங்களுக்கு முன்னாடி கிறிஸ்மஸ், நியூ இயரு.
அதெல்லாம் இல்ல ப்ரோ.
ஆ ஆ நீங்க அது கேட்குறீங்களா?
பொங்கலுக்கு முன்னாடி போகி,
ஓகே, போகி போகி.
பொங்கலுக்கு முன்னாடி போகி.
ஆ
சரிங்களா? இப்ப ட்ரெண்டிங்கே பேகி. சரிங்களா? இத பாருங்க.
ஐயா கரெக்டா சொன்னீங்க. ஆ போகி.
ஆமா ப்ரோ, பொங்கலுக்கு முன்னாடி போகி, இப்ப ட்ரெண்டிங்கே பேகி.
ஆ பேகி. ஆ சரி.
சரிங்களா? ஜஸ்ட் எயிட் பிப்டி தானே.
எயிட் ஃபிஃப்டிக்கு
பிஸ்தாக்கே சவாலு. பிஸ்தாவே தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தா போல எயிட் பிப்டி தானே.
இது ஒரு பேண்டா?
இந்தாங்க. ஆமா, ரெண்டு பேண்ட் எயிட் பிப்டி தானே.
ரெண்டு பேண்டா?
ஆமா, சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு இருக்கும்.
ஆ ஓகே.
புரிஞ்சுதுங்களா? நான் தான் சொல்றேன், பொங்கலுக்கு முன்னாடி போகி.
ஆ ஆ
நான் இப்ப ட்ரெண்டிங்கே பேகி.
பேகி.
பாத்துக்கோங்க, கலர்ஸ் பாத்துக்கோங்க.
ஆ ஓகே, ரெண்டு baggy eight fifty.
இதுலயே இதுலயே ஒரு பன்னெண்டு கலர் வரும்.
ஓகே
சரிங்களா? நம்ம குத்தாலே கோளாறு. சரிங்களா? இது மாதிரிதான் கலரு காட்டுரு.
okay ah okay okay.
சரிங்களா?
அப்புறம் ஒரே ரைமிங்ல இருக்கீங்க, ரைமிங்ல சொல்றீங்க.
ஆமா ப்ரோ, ஆமா.
ஆ
என்ன பண்றது, இப்ப ரைமிங்ல சொன்னாதானே எல்லா குஷியும் எல்லாருமே ஏறி வராங்க நம்ம கல்ல. புரிஞ்சுதுங்களா? நான் எம்சி ரோட்னா மார்க்கெட், சொல்லு பார்ட்னர்னா ஆஃபர்.
ஆ ஐயோ ஐயோ, டிஆர் படம் ஏதாச்சும் பாத்துருக்கீங்களா?
சரிங்களா? இது மாதிரிதான் வரும். ஆமா ப்ரோ, இதுக்கு மேல கோளாறு குத்துனே இருந்தாதான் எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தானே ரெண்டு பேக் பிஸ்தாக்கே ஆஃபர்.
ஓகே. ஆ
சரிங்களா? பிஸ்தா வேணா நம்ம கிட்ட வந்து புடிச்சுன்னு போக சொல்லுங்க. சரிங்களா? இதுக்கு மேல நான் சிக்கனை குத்துனே இருப்பேன் ப்ரோ. நம்ம ஆஃபர்ல குத்துனே இருப்பேன்.
ஆ ஓகே ஓகே.
சரிங்களா? நான் குடுக்குற ஆஃபர் யாருன்னா கொடுத்தாங்கன்னா அதோ ஒரு ஐம்பது ரூபா கம்மியா நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஆ சரி, ஓகே.
சரிங்களா? இத்தனை நாள் கொஞ்சம் சும்மா ஒரு அமுக்கினே வாசி நின்னேன், இவங்க எல்லாம் எடுத்து நம்மள ஏறி அடிக்கிறாங்க.
ஆ ஆ
சரிங்களா? ஒரு கடைக்கார பேரை சொல்ல விரும்பவே விரும்பல, சும்மா சொல்றேன்.
சரி சரி.
நான் தான் பெரும்பூர்ல, நான் கொடுக்க முடியவே முடியாதுன்றான்.
ஆ ஆ
அவன் எனக்கு குசுமி ஃபேக்டரியிலே போய் ஷூ எடுக்கிறாராம்.
ஏ
நான் தான் ஷூ எடுக்கிற ஃபேக்டரியில வந்தா பேல் வந்துச்சு, உடனே காலி ஆயிடுச்சு.
ஆ
பேரு சொல்ல விரும்பல.
ஐயோ.
சரிங்களா?
ஆ ஆ ஆ சரி.
மொக்க கதை ப்ரோ அவன். சரிங்களா? எந்த ஷூ வேணா எடுத்துக்கோங்கண்ணா, நான் நானூறு ரூபாய்க்கு தரேன்.
ஓகே Okay okay.
மூணு shoe thousand two hundred bro.
மூணு Shoe thousand two hundred.
சரிங்களா? ஆமா, நார்மலா வியாபாரம் பண்ணோம் ப்ரோ, யாருமே சாவடிக்க கூடாது.
Okay. ம் ம் ம்.
சரிங்களா? நார்மலா பண்ணோம்.
ஓகே.
நான் உனக்கு கொடுக்கணும்னா நானும் கொடுப்பேன். நான் என்ன பண்றேன், பேலு பிரிச்சானா பேலு காலி.
ஆ ஆ ஆ ஆ
ஒருத்தன் வரான் என்கிட்டயே வந்து அசிங்கமா கேக்குறான், ப்ரோ போன ப்ரோ காலி ஆயிடுச்சுன்றா போல ஷூ.
ஆ ஆ ஆ
அப்ப எதுக்கு நீ வீடியோ போடுறேன்னு கேக்குறேன்.
ஆ
அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க கமெண்ட்ஸ்ல. என்னையதான் ப்ரோ திட்டுறாங்க, இல்லைன்னு சொல்லு.
நீ ஆ
இப்போ வந்து உங்களுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. சரிங்களா? உங்க வேலை நான் நீங்க வீடியோ எடுக்கிறீங்க.
அவ்வளோதான்.
சரிங்களா? எனக்கு என்ன கஸ்டமர் வந்து சொல்லும் போது நானும் சொல்லதான் முடியும்.
ஓகே ஓகே.
உனக்கு திரும்ப தனியா சொல்லு அப்படி இருந்தா நான் ரியலா உன்னை அடுத்த வாட்டி நீங்க வரும்போது ஒரு பையில நிக்க வச்சு எந்த ஊர்ல இருந்து வரா, ஏதுல இருந்து, வேலூர்ல இருந்து வந்தானா ப்ரோ.
ம் ம் ஓகே.
சரிங்களா? டாஸ் போட்டு கொடுத்தா ஷூ ஃப்ரீயா கொடுக்குறாரா.
அசியசியமா கேக்குறான் வந்து ப்ரோ டாஸ் டைலா ஹெட்டா போட்டு கொடுத்தா ஃப்ரீயா குடுக்குறேன்றாரு.
ஐயோ ஐயோ. ஆ
நான் ப்ரோ அவன் அவன் ஆடு ப்ரோ மொக்கையா. உண்மையா சொல்ல போனா என்ன தெரியுமா, வேஸ்ட், ஒரு ரூபா பிரோஜனம் இல்ல.
ஆ
சும்மா நான் குடுக்குறேன், எந்த ஷூ வேணா எடுத்துக்கோங்க, ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தரேன், ஹெட்டா டைலா போட்டா ஃப்ரீயா தரேன். நான் இது மாதிரி மங்காத்தா விளையாடுறேன், ஹெட்டா டைலா மங்காத்தா விளையாடுறான்.
ஐயோ ஐயோ. ஆ
நான் ப்ரோ அவன் குஸ்மி ப்ரோ, நாங்க இந்த மாதிரி ஷூ எது வேணா எடுத்துக்கோங்க ப்ரோ.
ஓகே ஓகே
சரிங்களா? மூணு ஷூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
ஓகே.
என்னடா இதுக்கு இந்த ஆஃபர் தரேன், இதுக்கு இந்த ஆஃபர் தரேன்னா இதுல வந்து ஏழு எட்டு ஒன்பது நிறைய நின்றுருக்கு.
ம் ம். Okay okay.
Size பாத்தீங்கன்னா seven eight nine single single piece இருக்கும் ப்ரோ.
ம். Okay okay.
நிறைய நின்றுருக்கு, அதனால டூ ஃபிஃப்டி தரேன்.
ம். ஓகே ஓகே.
சரிங்களா? இது என்ன ப்ரோ, இது இவன் இந்த ரேட்டு தரான், என்கிட்ட சிங்கிள் பீஸ் இருக்கறனால உங்களுக்கு கொடுக்குறேன்.
ம். ஓகே.
இதோட நிறைய மாடல் உள்ள இருக்கு, அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சரி சரி.
சரிங்களா? இதுல எந்த மாடல் வேணா எடுத்துக்கோங்க, ஜஸ்ட் மூணு shoe thousand two hundred, எது வேணா எடுத்துக்கோ ப்ரோ.
ஓகே. ம். Thousand two hundred. ஓகே, டென் வரைக்கும் இருக்குது நம்மளுக்கு சைஸு.
டென்னு வரைக்கும் இருக்கு, லெவன் டுவெல்லாம் நம்ம கிட்ட ஸ்டாக்கே இல்லை ப்ரோ.
ஓகே ஓகே.
டென்னு வரைக்கும் இருக்கு, தாராளமா வந்து கடையில பை பண்ணிக்கோங்க ப்ரோ.
ம்
இப்போ எதுவுமே இல்லை ப்ரோ.
ம் ம்.
நெக்ஸ்ட் ஆஃபர் என்ன தெரியுமா, மூணு சட்டை என்கிட்ட எது வேணா எடுத்துக்கோங்க, ஒன்னு ரெண்டு மூணு எது வேணா இருக்கும் எடுத்துக்கோங்க.
சரி சரி.
சரிங்களா?
ம்.
என்கிட்ட வந்து இருக்கிற சட்டையில என்ன தெரியுமா, எம் எல் இருக்கு.
சரி.
சரிங்களா? என்கிட்ட மூணு சட்டை எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா ஒரு சட்டை சும்மா கொடுக்குறேன்.
ம்.
ஜஸ்ட் பிப்டி ருபீஸ்க்கு சும்மா தரேன். இந்த மாதிரி சட்டை, இந்த மாதிரி சட்டை வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தரேன், ஐம்பது ரூபாய்க்கு தரேன்.
ஓகே. ஐம்பது ரூபாய்க்கா?
இது எப்போன்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான்.
ஓகே.
சரிங்களா?
சண்டே மட்டும்தான்.
சண்டே மட்டும் தான். ஒரு இருநூறு பீஸ் தான் இருக்கு.
இரநூறு.
இப்பயோ சொல்லிடுறேன், போன வாட்டி வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, என்ன ப்ரோ இருக்கின்ற ஏமாத்துற, என்கிட்ட இருக்கிறத நான் ஓப்பன் ஃபேக்டா சொல்றேன்.
ஓகே. ஆ ஆ. அதான் அதான்.
வெறும் இருநூறு பீஸ் இருக்கு.
ஓகே
என் கடையில ஆயிரம் ரூபாய்க்கு எது வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கோ. ஆயிரம் ரூபாய்க்கு இது பர்ச்சேஸ் பண்ணிட்டியா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு எதனா பேண்ட் பர்ச்சேஸ் பண்ணிட்டியா, எது வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கோ.
ஓகே. ஆ ஆ.
ஜஸ்ட் பிப்டி ருபீஸ்க்கு இந்த சட்டை தரேன், ஐம்பது ரூபாய்க்கு.
சரி. ஓகே ஓகே.
சைஸ் பாத்தீங்கன்னா எம் எல் தான் இருக்கு, கலர்ஸ் நிறைய இருக்கு, ஆனா இருநூறு பீஸ் தான் ப்ரோ இருக்கு.
எம் எல் தான். ஓகே, ஐம்பது ரூபாய் இது.
சரிங்களா? ஐம்பது ரூபா. சரிங்களா? ஆ ஆ ஆ
இப்போ ப்ரோ, இப்போ மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க, ஐம்பது ரூபாய் கொடுத்து இது வாங்குறாங்க. இது வாங்கிட்டு அப்படியே டூ ஃபிஃப்டி கொடுத்து ஷூ எடுத்துக்கலாமா, இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று தானா?
எடுத்துக்கோங்க, தாராளமா எடுத்துக்கோங்க, தாராளமா எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கலாம். ஓகே.
நான் என்ன தெரியுமா சொல்றேன், இது ஒரு சட்டை ஐம்பது ரூபா ப்ரோ, மூணு சட்டை ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோ, நூத்தி ஐம்பது ரூபா பிளஸ் ஒரு இன்னும் இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஒரு ஷூ, ஒரு சட்டை, மூணு சட்டை, நாலு சட்டை ஒரு ஷூ பை பண்ணிக்கோ, தாராளமா பை பண்ணிக்கோ.
ஆ. ஓகே. ஆ ஆ. ஒரு ஷர்ட்டு, மூணு ஷர்ட். ஓகே. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு. Okay, super super.
ஆமா, தாராளமா பை பண்ணிக்கோ, நான் தரேன்னு தான் சொல்றேன்.
Okay okay okay.
இல்ல Colours வந்து மினிமம் இப்ப சொல்றேன், நாத்தி எழுபது ஒரு நாள் தான் ஸ்டாக் இருக்கு, வெறும் இருநூறு பீஸ் தான் இருக்கும். சைஸ் பாத்தீங்கன்னா எம் எல் ஒண்டி தான் இருக்கும்.
இரநூறு பீஸு.
இப்பயே சொல்லிடுறேன், just M L ஒண்டி தான் இருக்கும்.
Okay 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 okay.
எது வேணா பை பண்ணிக்கோ, எவ்வளவு சீக்கிரமா வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ஆமாம். ஓகே. இதெல்லாம் எவ்வளோ ரேட்டுக்கு வித்துட்டு இருந்தீங்க?
இதெல்லாம் வந்து ப்ரோ முந்நூறு ரூபாய்க்கு வித்துருந்தேன் ப்ரோ.
அது ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
ஆமா, ஐம்பது ரூபாய்க்கு கொடு. ஏன்னா நம்மளுக்கு தேவை கஸ்டமர் ப்ரோ. ஏன்னா சீசன் வருது, சீசன் வந்து கொடுக்க வேண்டியதுதான்.
ஓகே ஓகே. ஆமாம். ஓகே.
சரிங்களா? நான் வந்து பெரும்பூர்ல இருக்கிற மாதிரி சும்மா சிக்கத்துல நான் கொடுத்துன்னு இருக்க மாட்டேன்.
நீங்க ஆகுனா தரமும் கேட்குறோம்.
ஆமா ப்ரோ, அவங்க தானே ஆடுனுக்குறாங்க, நானும் ஆடுனுக்கிறேன். சொல்லுங்க, இதுல வந்தா ஃப்ரீயா தரேன், அதுல வந்தா ஃப்ரீயா தரேன்னு சொல்லுங்க.
சரி.
நான் திருப்பி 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 எல்லாம் சொல்ல மாட்டேன். சரிங்களா? ஒரு குஷ்மி மாதிரி திருப்பி திருப்பி சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன்ல சொல்ல மாட்டேன் ப்ரோ. சரி, அங்க எல்லாம் என்ன இருக்கோ அதுதான் நான் சொல்லுவேன்.
ஐயோ ஐயோ. ஆ.
அதே மாதிரி திருப்பி சொல்றேன், எம்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் சட்டை எடுத்துக்கோங்க, மூணு சட்டை ஆயிரம் ரூபாய்.
ஓகே
ஜஸ்ட் பிப்டி ருபீஸ் குடுத்தீங்கன்னா பை பண்ணிக்கலாம்.
Okay, super.
சரிங்களா? டூ பிப்டி குடுத்தீங்கன்னா ஒரு ஷூ எது வேணா பை பண்ணிக்கோ, எது வேணா பை பண்ணிக்கோ, அவ்வளவுதான் ப்ரோ.
ஓகே. ஒரு ஷூ எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகே ஓகே.
இங்க இருக்கு பாருங்க, எந்த பேண்ட் வேணா எடுத்துக்கோங்க ப்ரோ.
ம். சரி.
சரிங்களா? இந்த மாதிரி பேண்ட் ப்ரோ, இந்த மாதிரி ஒரு பேண்ட், இந்த மாதிரி ஒரு சட்டை.
ஓகே. ம். சரி.
ம்.
ஜஸ்ட் ஒரு பேண்ட் ரெண்டு சட்டை எடுத்தா just thousand three hundred bro.
ஓ, ரெண்டு ஷர்ட் ஒரு பேண்ட் thousand three hundred.
ஆமா, ரெண்டு Shirt ஒரு பேண்ட். இது பாருங்க, ஒரு பேண்ட் எடுத்துக்கோங்க, ஒரு பிரிண்ட்ல ஒரு எதுக்குன்னா எடுத்துக்கோங்க, செக்கில் எடுக்கனாலும் எடுத்துக்கோங்க, பிளெயின்ல எடுக்கனாலும் எடுத்துக்கோங்க.
Okay. ம். ஓகே.
ஜஸ்ட் ரெண்டு சட்டை ஒரு பேண்ட், சரிங்களா?
ம்.
Just thousand three hundred buy பண்ணிக்கோங்க bro.
Okay, thousand three hundred.
சரிங்களா?
Okay
ஆமா, சைஸ் பாத்தீங்கன்னா இதுல வந்து முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும், சரிங்களா?
okay. ம்.
இதுல வந்து எம்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் எது வேணா பை பண்ணிக்கோங்க.
ஓகே, ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும். ம்.
ஆமா, சரிங்களா? வெறும் thousand three hundred combo bro இது.
ஓகே, ரெண்டு ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு.
ஆமா, just thousand three hundred bro. இப்ப என்ன காம்போனா வெறும் ஆயிரம் ரூபாய் காம்போ ப்ரோ, சரிங்களா?
ம்.
போலோ ஃபிட் எந்த கலர் வேணா எடுத்துக்கோ, சரிங்களா?
சரி.
அதே மாதிரி பார்ட்டி வேர் ப்ரோ, சரிங்களா?
ம். ஓகே ஓகே.
நான் ஒரு ஃபார்மல் ஷூஸ் ஒன்று எடுத்துக்கோங்க.
ஓ, ஷூ கூடவா? ஆ, Triple nine.
ஆமா, just triple nine bro. ஆமா, எது வேணா எடுத்துக்கோ.
ஓகே.
சைஸ் பாத்தீங்கன்னா முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு.
ம். ஓகே.
சட்டை சைஸ் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும். இது ஷூ சைஸ் பாத்தீங்கன்னா ஏழுல இருந்து பத்து வரைக்கும்.
ம்.
எது வேணா பை பண்ணீங்க.
பத்து.
ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் நான் தரேன். எந்த கலர் வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே.
பாருங்க ப்ரோ, கலர்ஸ் காட்டிடுங்க, சரிங்களா?
கலர் நிறைய இருக்கு, கலர் நிறைய இருக்கு.
அதே மாதிரி இப்போ இது இது கலரும் காட்டிடுங்க, பார்ட்டி வேர் கலரும் காட்டிடுங்க, சரிங்களா?
ம். ஓகே.
இத்தனை கலர்ஸ் இருக்கு.
ஷர்ட் வந்து பார்ட்டி வேர் மட்டும் தான் எடுக்கணுமா?
ஆமா, பார்ட்டி எது வேணா எடுத்துக்கோங்க, எது வேணா பை பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஓ, எது வேணாலும். சரி, ஓகே ஓகே.
அதே மாதிரி ஃபார்மல்ஸ்ல நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஃபார்மலு.
பாரிஸ், சரிங்களா?
ஓகே.
பாரிஸ்ல பிளாக், இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு.
ம்.
இது நாங்க ப்ரௌனு, எது வேணா பை பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே.
இது இருக்கு ஜஸ்ட் தௌசண்ட், சரிங்களா?
ஆ ஆ ஆ தௌசண்ட். ஓகே ஓகே.
தாராளமா வந்து பை பண்ணிக்கோங்க.
ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
ஷாப்போட டைமிங் வந்து பாத்தீங்கன்னா காலைல பத்தரை மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ப்ரோ.
ஓகே, ஆன்லைன் இருக்குல்ல?
ஆன்லைனும் இருக்கு, ஆஃப்லைனும் இருக்கு.
ஆ.
தாராளமா வந்து நீங்க எவ்வளவு எவ்வளவு நேரம் வரீங்களோ அந்த ஐம்பது ரூபா சட்டை சொன்னேன் தெரியுமா, நீங்க நேரம் வந்து பை பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ. ஓகே ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான், சரிங்களா? இருக்கு இல்ல நான் குடுக்குற வரைக்கும் கொடுப்பேன்.
ஆ
அது என்ன ப்ரோ நீ வீடியோல சொன்ன ஏமாத்துறியா ஏமாத்துறியா, எனக்கு அசிங்கமா திட்டினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ ஆ. ஓகே
நீ எவ்வளவு எவ்வளவு திட்டியோ அவ்வளவு எவ்வளவு நான் மேலே ஏறி தான் போவேன் தவிர இதெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஓகே ஓகே. ஆ ஆ.
நான் ஏமாத்தி விட்டுருந்தா தோட்டி என் கஸ்டமர் என்ன தேடி வர மாட்டாங்க.
சரி சரி. அதான் நீங்க இருக்கிறத சொல்றீங்க, இரநூறு இருக்கு சொல்லிட்டீங்க, இருக்கிற வரைக்கும் கொடு.
ஆமா, அதுதான் ஓப்பனா இருநூத்தி இருநூறு சட்டை இருக்கு, இருக்கிற வரவங்க வரைக்கும் கொடுப்பேன்.
ஆமா. ஓகே.
இல்லைன்னா நான் எதுவுமே பண்ண முடியாது ப்ரோ.
அதான் அதான் அதான். ஓகே ஓகே. ஸோ ஷாப்போட லொகேஷன் கரெக்டாக சொல்லிடுங்க ப்ரோ, எப்படி வரணும்?
எதுவுமே இல்லை bro. M C road bro, M C road N N garden fourth line bro, சரிங்களா?
ah. Okay
அது உள்ள வந்தானே பத்தாவது கடையே நம்ம கடை இருக்கும் bro.
okay bro, thank you. Friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆஃபர்ஸ் எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காரு.
Thank you bro.
கண்டிப்பா வந்து நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் அந்த சண்டே ஆஃபர் வந்து இந்த ஐம்பது ரூபாய் ஷர்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு தௌசண்ட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ராவா ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஷர்ட் எடுத்துக்கலாம். டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தீங்கன்னா ஷூல எது வேணாலும் எடுக்கலாம். இது வரைக்கும் யாருமே கொடுக்கல இந்த ஆஃபர், ஒரு டிஃபரெண்டா கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம தௌசண்ட் ருபீஸ்லயும் காம்போ இருக்கு. போலோ ஃபிட் பேண்ட் ஷர்ட் வந்து நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். அண்ட் ஒரு ஃபார்மல் ஷூ தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. காம்போ ஆஃபர்ஸ் சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜீன்ஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி கூட இருக்கு. ஸோ தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டில கூட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ரெண்டு வந்து thousand four hundred thirty six வரைக்கும் ரெண்டு pant thousand two hundred. Thirty eight forty size jeans வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்க்கு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ பிக் சைசஸ் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஷர்ட் கூட ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. மூணு ஷர்ட் வந்து just triple nine. Polo fit pant வந்து மூணு வந்து ட்ரிபிள் நைன் கொடுக்குறாரு. பேகி ஃபிட் பேண்ட் பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு ரெண்டு பேண்ட் எடுத்துக்கலாம். ஸோ ஆஃபர்ஸ் வந்து சூப்பரா இருக்கு. சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஃபிஃப்டி ருபீஸ் ஷர்ட் பாத்தீங்கன்னா சண்டே மட்டும் தான் இருக்கு. டூ ஹண்ட்ரட் பீசஸ் இருக்கும். அதனால சீக்கிரமா வந்து அதை கிராப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய்.